இந்த முடவாட்டுக்கிழங்கு சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் தான் முடவாட்டுக்கிழங்கு. பாருங்க, ஃபுல்லும் இப்படி ஸ்பாஞ்சு மாதிரி வெளியே இருக்கும், உள்ளே வந்து ஸ்டிஃபாக இருக்கும். இப்போ இது நம்ம சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது இவ்வளோ கிழங்கு எங்களுக்கு செல்லாது, இதில் பாதி மட்டும் போதும். இதை வந்து இந்த தொலியை ஃபுல்லும் அருகாமையில் சீச்சிட்டு வரேன் நான். இங்கே பாருங்கள், உள்ளே வந்து நமக்கு வெள்ளையாக இருக்குது. நம்ம இந்த ஒரு போர்ஷன் மட்டும் நம்ம பண்ணிக்கிடலாம், இது வச்சுக்கிடலாம் நாளைக்கு பண்ணிக்கிறதுக்கு. இதை மட்டும் நான் இப்போ சீச்சிட்டு வரேன். இங்கே பாருங்கள், பாதி கிழங்கு நம்ம வச்சுருக்கோம், பாதி கிழங்கு நம்ம நறுக்கியிருக்கோம். இது வந்து தொலி தேவையில்லை, அந்த தொலியை ஒட்டி நமக்கு வெள்ளையாக இருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் வெளியே வச்சோன்னா அந்த மாதிரி மஞ்சள் ஆயிரும். இது இந்த மண் பூரா அதில் ஒட்டி இருக்குது. இதை வந்து நம்ம கழுவி நம்ம வந்து எடுத்துக்கிடுவோம். கழுவி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கிடலாம். கழுவிட்டு வரேன். இங்கே பாருங்கள், கழுவிட்டு வந்துட்டேன். நான் அந்த தண்ணியில் தான் வச்சுருக்கேன், இருக்கட்டும். வெங்காயம் பூண்டெல்லாம் உரிச்சிட்டு வந்துக்கிடுவோம். இப்போ பாருங்க, நான் ஒரு 10-15 சின்ன வெங்காயமும் ஒரு 10-15 பூண்டெல்லாம் நான் தொலியோடு தான் நான் பாதி தொலி பாதி உரித்து போட்டிருக்கேன். இது ஏன்னா நம்ம வடிகட்ட தான் போகிறோம், அதனால அப்படி போட்டேன் நான். இப்போ வறுத்துக்கிடலாம். இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு, கொஞ்சம் பட்டையும் எடுத்துக்கிறோம். அந்த எடுத்துறேன். இந்த பட்டை இந்த ஐட்டம் இது ஃபுல்லும் நம்ம எடுத்து இதோடு சேர்த்து போட்டுக்கிடலாம். கிராம்பு இதெல்லாம் போட்டுட்டு இது சட்டியில் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கிடுவோம். இங்கே பாருங்கள், நான் இப்போ இதில் ட்ரையாக போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வாசம் வர்ற வரைக்கும் இந்த மாதிரி இதிலே வறுத்துக்கிடலாம் நம்ம. பாருங்கள், நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுக்கட்டும். பாருங்கள், நம்ம ஓரளவு வறுத்துருக்கோம். இது கொஞ்சம் வாசம் வருது. இப்போ இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். பாருங்கள், கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இந்த வெங்காயம் பூண்டு இருக்குல்ல, இதை அப்படி இதிலே போட்டுருவோம். போட்டுட்டு நம்ம இந்த கிழங்கு வச்சுருந்தோம்ல, அதையும் இதில் போட்டுருவோம்.
நான் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லியும் இதிலே போட்டுக்கிறேன். ஏன்னா நமக்கு கொத்தமல்லியும் நல்லா இருக்கும். கொஞ்சம் நிறையவே தான் போட்டிருக்கேன். அரைக்க தான் போகிறோம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு இதுக்கு நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். 1, 2. இது வந்து இந்த கிழங்குக்கு ஒரு 2 விசில் வைப்போம். 4 விசில் கூட வைக்கலாம். நான் வச்சுக்கிறலாம். இப்போ இது ஒரு 4 விசில் அடிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். இது இப்போ 4 விசில் அடிச்சிருச்சு. இதோட நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நான் இந்த அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். செட்டில் ஆனோன்னா நம்ம அரைச்சிக்கிடுவோம் மிக்சியில். ஆறுனோன்னா இப்போ இந்த குக்கர் வருதான்னு பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் ஆவி இருக்குது, போகட்டும், அப்புறம் எடுப்போம். இப்போ திறப்போம் நம்ம. இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்குது நமக்கு. வெங்காயம்லாம் வதங்கிருச்சு. கிழங்கு வந்து இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். இன்னும் ஒரு இதில் ஊற்றி நம்ம ஆற வச்சுக்கிறலாம். இது வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிடுவோம். ஆறட்டும். கொஞ்சம் இதில் தண்ணி ஊற்றிக்கிடலாம். இப்போ இங்கே பாருங்கள், இது நம்ம 3 டம்ளர், மொதல் 2 டம்ளர் ஊற்றிருக்கோம். இப்போ 1 டம்ளர் குக்கர் அலசி நம்ம ஊற்றிக்கிடலாம். இப்போ இவ்வளோ தான் நமக்கு தண்ணி தேவை, இதுக்கு மேலே தேவைப்படாது. இது நம்ம ஆறினோன்னா அரைச்சி வடிகட்டிக்கிறலாம். ஆறட்டும் நல்லா. இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ஒரு மிக்ஸி எடுத்து வச்சுருக்கோம். அந்த மிக்சியில் நம்ம இந்த கிழங்கு இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு ஆறி இருக்குது. இதை ஃபுல்லும் ஊற்றி நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் ஊற்றலாம். இதை மட்டும் நம்ம அரைச்சிக்கிடுவோம். இப்போ இந்த கிழங்கு பாருங்க, இந்த மாதிரி இஞ்சி இந்த கரும்பு மாதிரி உடைய வருது, உடையுது. நம்ம இப்போ இதை அரைச்சிட்டு வரோம்.
இப்போ பாருங்கள், நம்ம மிக்சியில் அரைச்சிட்டோம். கொத்தமல்லி போட்டதுனால க்ரீனாக இருக்குது. இப்போ இதை அந்த மாதிரி ஊற்றி வடிகட்டி எடுத்துக்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஸ்லோவாக தான் வடியும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வடிச்சுக்கிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி வடிச்சிருக்கோம். இந்த மாதிரி சக்கையாக நம்ம வடித்தாச்சு. இதில் இனி தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தால் தண்ணியாகவே போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வடித்த வரைக்கும் போதும். எவ்வளோ டம்ளர் வந்திருக்குன்னு பார்ப்போம் பாருங்கள். நம்ம 3 டம்ளர் ஊற்றினோம். பாருங்கள், உங்களுக்கு இந்த சூப்பு மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? வேறு எந்த ஒரு ரெசிடியூவும் இல்லை. இதை வந்து நம்ம ஒரே ஒரு கொதி மட்டும் கொதிக்க வச்சுக்கிறோம். ஏன்னா அரைச்சதுக்கப்புறம் நம்ம எதுவும் பண்ணலை, அதனால திருப்பி ஒரு கொதி மட்டும் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ 2 டம்ளரையும், ஏன்னா நம்ம சூடாக குடிக்கணும், ப்ளஸ் நம்ம அரைச்சதுக்கப்புறம் எந்த இதுவும் இல்லை, போதும் நமக்கு 2 டம்ளரு. இதை நம்ம கொதிக்க வச்சுக்கலாம், ஒரே ஒரு கொதி. இங்கே பாருங்க, லேசாக ஒரு கொதி. நம்ம வந்து ஏற்கனவே குக்கரில் வேக வச்சு ஒரு 4 விசில் அடித்து தான் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் மிக்சியில் அரைச்சதுனால ஒரு கொதி கொதிக்க வச்சுருக்கோம். போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் நான். இப்போ நம்ம இந்த சூப்பை வந்து குடிச்சு பார்க்கலாம் வாங்க. இதை அந்த டம்ளரில் ஊற்றிக்கிறோம். பாருங்க, எதுவுமே நமக்கு வந்து இது இல்லை. நமக்கு கரெக்டாக 2 டம்ளர் தான் வந்திருக்கு. 3 டம்ளர் தான் நம்ம ஊற்றி நம்ம பண்ணோம். இது ஃபுல்லும் நமக்கு வந்து சக்கை. இதில் திருப்பி தண்ணி ஊற்றி பண்ணால் ரொம்ப மொட்டை தண்ணியாக ஆயிரும். அதனால இது வேஸ்ட்டு தான். நம்ம அரை கிழங்கு தானே போட்டோம், போதும். வாங்க எப்படி டிஸ்பிளேன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து சூப்பு வந்து எவ்வளோ திக்காக இருக்குது. நல்லா அந்த கொத்தமல்லி ஃப்ளேவரோட முடவாட்டுக்கால் சூப்பு செம்ம யம்மியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.